ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
எந்த ரைடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படின்னு இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நான் தொடர்ந்து என்னோட குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
இந்த அரசாங்கம் தப்பு செய்யலைன்னு துணை முதல்வரே சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு மந்திரிக்கே 10 ரூபா மந்திரின்னு பேர் உண்டு. அதுவுமே நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். குவார்ட்டருக்கு 10 ரூபா, ஃபுல்லாக இருந்தால் அதுக்கு 40 ரூபாயாமே. எனக்கு இந்த குவார்ட்டர், ஹாஃபு, ஃபுல்லு இதெல்லாம் தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கமே முழுக்க முழுக்க 100% ஊழல் அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம்னா ஊழல், கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, இது எல்லா குற்றங்களும் நடக்கிறது யார் ஆட்சியில் அதிகம்? ஸ்டாலின் ஆட்சியில். இவ்வளவு மோசமான ஸ்டாலின் அரசாங்கத்தை போன்ற ஒரு மோசமான அரசாங்கத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகவே அதனால் துணை முதலமைச்சர் கொஞ்ச நாளைக்கு பேசட்டுமே. இந்த அரசாங்கம் தப்பு செய்யலைன்னு துணை முதல்வரே சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு மந்திரிக்கே 10 ரூபா மந்திரின்னு பேர் உண்டு. அதுவுமே நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். குவார்ட்டருக்கு 10 ரூபா, ஃபுல்லாக இருந்தால் அதுக்கு 40 ரூபாயாமே. எனக்கு இந்த குவார்ட்டர், ஹாஃபு, ஃபுல்லு இதெல்லாம் தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கமே முழுக்க முழுக்க 100% ஊழல் அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம்னா ஊழல், கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, இது எல்லா குற்றங்களும் நடக்கிறது யார் ஆட்சியில் அதிகம்? ஸ்டாலின் ஆட்சியில். இவ்வளவு மோசமான ஸ்டாலின் அரசாங்கத்தை போன்ற ஒரு மோசமான அரசாங்கத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகவே அதனால் துணை முதலமைச்சர் கொஞ்ச நாளைக்கு பேசட்டுமே. இந்த அரசாங்கம் தப்பு செய்யலைன்னு துணை முதல்வரே சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு மந்திரிக்கே 10 ரூபா மந்திரின்னு பேர் உண்டு. அதுவுமே நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். குவார்ட்டருக்கு 10 ரூபா, ஃபுல்லாக இருந்தால் அதுக்கு 40 ரூபாயாமே. எனக்கு இந்த குவார்ட்டர், ஹாஃபு, ஃபுல்லு இதெல்லாம் தெரியாது. அதனால் நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கமே முழுக்க முழுக்க 100% ஊழல் அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம்னா ஊழல், கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, இது எல்லா குற்றங்களும் நடக்கிறது யார் ஆட்சியில் அதிகம்? ஸ்டாலின் ஆட்சியில். இவ்வளவு மோசமான ஸ்டாலின் அரசாங்கத்தை போன்ற ஒரு மோசமான அரசாங்கத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகவே அதனால் துணை முதலமைச்சர் கொஞ்ச நாளைக்கு பேசட்டுமே. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக், இது ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வரதானே. Let him talk. Thank you.